Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தமிழிய சிந்தனையாளர், மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இந்த எஸ்ஐஆர் படிவம் இப்போ வரைவு அறிக்கை வெளியே வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்
அதில் பாருங்க, அந்த எபிக் நம்பரை போட்டு வாக்காளர் அடையாள அட்டை எண்ணை போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேர் ஓட்டு பதியக்கூடிய உரிமை பெற்றவரா இல்லையா என்பதை தெரிஞ்சு கொள்ளலான்னாங்க.
ஆ ம் ஆமாம் ஆமாம்
பார்த்தா 97 லட்சம், கிட்டத்தட்ட 1 கோடி பேருடைய பேர் அதில் இல்லை அப்படிங்கிற நிலை வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இதை எப்படி புரிஞ்சுக்கணும்? சரியாக ஃபில்லப் பண்ணாதவங்களா, செத்து போயிருக்கிறாங்களா, இல்லை மதுரையில் இருந்துட்டு மெட்ராஸில் வாக்குரிமை வச்சிருக்கிறவங்களா, புறத்து நாடுலையும் வாக்குரிமை வச்சுக்கிட்டு அம்ஜிக்கரையிலையும் வச்சிருக்கிறாங்களா, அந்த மாதிரி நபர்களா 1 கோடி பேரை நீக்கியிருக்கிறாங்களா, இல்லை வேற எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம் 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 ஆமாம். இல்லை, எந்த விதமான விளக்கத்தையும் தேர்தல் ஆணையம் வந்துட்டு தராது, தரவும் இல்லை.
ம் ம்
இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னம்னா, அவங்க சொல்லியிருக்கக்கூடிய 3 கேட்டகரி ரொம்ப முக்கியமானது. ஒருத்தர் வந்துட்டு என்ன அப்படின்னம்னா இறந்தவர்கள், அதாவது 2002 2005 அவங்க கடைசியாக எடுத்த எஸ்சிஆருக்கு அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா இந்த இறந்தவர்கள் நீக்கப்படலை அப்படின்றத அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க.
சரி.
இப்போ அதில் பார்த்தீங்க அப்படின்னம்னா இந்த 20 ஆண்டு காலத்தில் இறந்தவர்கள் 26,94,000 பேர் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. சற்றப்ப 27 லட்சம் பேர் இறந்தவர்கள். அடுத்தபடியாக வந்துட்டு ஷிஃப்டட், பர்மனன்ட்லி ஷிஃப்டட்ன்ற வார்த்தையை அவங்க சொல்கிறாங்க. 66,44,881 பேர். அப்புறம் டபுள் என்ட்ரி வந்துட்டு 3,39,000 பேர். இந்த டபுள் என்ட்ரி ஓகே ரைட், இது ஃபார்ம் வந்துட்டு ஒன்று தான் பண்ண முடியும். இந்த டெத்து அப்படின்றத வந்துட்டு வீட்டில் இருக்கிறவங்க சொல்லியிருப்பாங்க, இவங்க இல்லை அப்படின்றதுனால டெட் அப்படின்றத வந்து அவங்க எடுத்துக்கலாம், கணக்கு வந்துடும். இந்த பர்மனெண்ட்லி ஷிஃப்டட் அப்படின்றவங்க கிட்ட வந்துட்டு இவங்க எப்படி ஃபார்ம் கொடுத்துருக்கவே முடியாதுல்ல. 100% நாங்கள் வந்துட்டு படிவங்களை விநியோகிச்சோன்னு எப்படி சொன்னாங்க?
ம் ம்.
இப்போ நீங்கள் போறீங்க, அந்த இடத்துல அவங்க இல்லை, எப்படி கொடுத்துருப்பீங்க?
அப்புறம் எப்படி அவன்கிட்ட கொடுத்துருப்பீங்க? அவன் தான் பெங்களூர்லேயோ அமெரிக்காலேயோ இருக்கிறானே.
எங்கே இருக்கிறான்னு தெரியாது உங்களுக்கு. பர்மனெண்ட்லி ஷிஃப்டட் அப்படின்னு சொல்லிட்டீங்க.
இப்போ கல்ஃபில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துருக்காங்களா?
இல்லை, அது வீட்டில் இருக்கிறவங்க வாங்கி வச்சுக்கிட்டாங்கன்னா வேறங்க. இப்போ வீட்டில் ஒருத்தர் வந்துட்டு வெளியூரில் இருக்கிறாரு, யாரோ அவங்களுடைய ஃபார்மை ஃபில்லப் பண்ணி நீங்களே கையெழுத்து போட்டு கொடுக்கலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை.
சரி. ஒய்ஃபோ பிள்ளைகளோ இருக்கிறாங்க.
ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு எக்ஸிஸ்டிங் கார்டு ஒன்று இருக்குது, இங்கே ஓட்டு போட்டவங்களா இருப்பாங்க, மறுபடியும் இங்கேயே வந்து ஓட்டு போடுறவங்களா இருப்பாங்க.
ம் ம்
அதனால் அதை வந்துட்டு ஃபில்லப் பண்ணி கொடுக்கலாம், கையெழுத்து போட்டு கொடுக்கலாம். நான் என்ன சொல்ல வரேன்னா, ஷிஃப்டட், பர்மனெண்ட்லி ஷிஃப்டட் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்துட்டு அந்த டேட்டாவை கொடுத்துருக்குறாங்க. சென்னையில் கொடுக்கும்போது death, untraceable absent, permanently shifted, already enrolled others அப்படின்னு தான் சொல்லிட்டு போட்டு அந்த கேட்டகரி அவங்க சொல்கிறாங்க. அப்போ இதை வந்துட்டு நீங்கள் எப்படி ஃபார்ம்,
நிரந்தரமாக பேருந்தவர்களை எப்படி நீங்கள் கொடுத்தீங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ஆமாம், எப்படி இப்போ இது கொடுத்துருக்க முடியும் நீங்கள்? அப்போ நீங்கள் என்ன சொல்லணும்? ஷிஃப்ட், ரிட்டர்ன் அஸ் ஷிஃப்டட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முன்னாடி அதை சொல்லிடலாம். நீங்கள் நாங்கள் இவ்வளோ பேர்கிட்ட கொடுக்க போனால் இவ்வளோ பேர், கிட்டத்தட்ட 50 லட்சம் பேருக்கு மேலே எங்களுக்கு வந்துட்டு ஃபார்ம் திரும்பி வந்துருச்சு, அவங்களாம் ஷிஃப்டடு அப்படின்னு சொன்னீங்கன்னா பரவாயில்ல. இப்போ நீங்கள் சொல்லும் போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா 66 லட்சம் பேர் வந்துட்டு இதில் வந்துட்டு ஷிஃப்டட் அப்படின்னு இப்போ சொல்கிறீங்க.
புரியுதுங்களா? ஆனால் ஃபார்மை பற்றி இதை பற்றி கேள்வி எழுப்பும்போது என்ன சொல்லியிருக்கீங்க, இது வந்துட்டு இந்தியன் எக்ஸ்பிரஸ் டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி, என்னையிலேருந்துட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி 100% of SIR enumeration forms distributed in Tamil Nadu.
ம் ம் அதாவது வாக்குரிமை உள்ள எல்லாருக்கும் கொடுத்துட்டோம்.
அதான் அவங்க கிட்ட பேர் இருக்கிற எல்லாருக்கும் நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க.
சரி. ம் ம் ம்
அப்போ அவர் கேட்குறாரு, when asked how 100% digitization of forms could be achieved since there are voters who come under the category of absent, shifted and dead, ASD அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதுக்கு அந்த அஃபீஷியல் என்ன சொல்லியிருக்கிறாரு, the forms of those under ASD will also be digitized with a note about whether the voter is absent, shifted or dead அப்படின்னு நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. இங்க கேட்குற கேள்வி என்ன அப்படின்னம்னா, எப்படி நீ ஃபார்மை கொடுத்த அப்படின்றது தான். இப்போ செத்தவனுக்கு போயிட்டு நீங்கள் சுடுகாட்டில் ஃபார்ம் கொடுக்க போறதில்ல, வீட்டில் இருக்கிறவங்க சொன்னா தான் நீங்கள் உண்டு இல்லையா? அவங்களே டோட்டலாக வந்துட்டு ஷிஃப்ட் ஆகி போயிட்டாங்கன்னா அதில் ஒருத்தர் டெத் ஆகிருந்தாருன்னா அது உங்களுக்கு தெரியாது. You understand what I mean?
ம் ம் ம்
அதுதான் இதான் இங்கே 66,44,000 பேர் அப்படின்றது ஆல்மோஸ்ட் தமிழ்நாட்டுடைய வாக்காளரில் வந்துட்டு 10% 11% வருது.
ஆமாம், 6 கோடி பேர் தான் மொத்த மக்கள் தொகை.
ஆமாம், 6 கோடி பேர். இதை எப்படி நீங்கள் வந்துட்டு கவுண்ட் பண்ணீங்க? இதுதான் நம்மளுடைய கேள்வி. இதை பற்றி எந்த விளக்கமும் தரல. ஸோ இப்போ என்ன அப்படின்னம்னா, ஒருத்தர் சொல்றாரு இறந்த ஒரு பேர் இன்னும் இருக்கு அப்படின்றாரு. நீ கத்தரை பார்த்துட்டு சொல்றாரு. அப்ப எது பீகாரில் நடந்ததோ அதே தான் இங்கே நடந்தது. இது எந்த விதமான சிரத்தையோடு இவங்க செய்யல
ம் இறந்தவங்க பேர் எப்படி இருக்கும்?
இருக்குது. இப்போ பார்க்கணும் நம்ம. அதான் பீகார்லேயும் இதே தான் நடந்துச்சு.
ம் ம்
இறந்துட்டாங்கன்னு சொல்றவங்க இருந்தாங்க, இருக்கிறாங்கன்னு சொல்றவங்க இறந்துட்டாங்க. இதெல்லாம் வந்துட்டு அங்கே பீகார்ல கன்ஃபியூஷன்லாம் வந்துச்சு. அதே தான் இங்கேயும் வருது. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, முழுக்க முழுக்க இது அரசியல் கட்சிகளினுடைய மக்களுடைய வேலையாக போச்சுங்க. நம்ம இதில் பார்க்கணும். நம்மளுடைய பேர் இல்லை அப்படின்னம்னா அவங்க கொடுத்துருக்கக்கூடிய இன்னொரு காப்பி கொடுத்துருக்காங்களே, அதை வச்சு நம்ம கிளைம் பண்ணணும். ஷிஃப்டாக இருக்கிறவங்க இதுக்கு மேலே அங்கங்கே முகாம் நடக்குது இல்லையா, தமிழ்நாட்டுக்குள்ளே ஷிஃப்டாக இருந்தாங்கன்னா இப்போ அவங்க எந்த இடத்துல இருக்கிறாங்களோ அந்த முகாம்களுக்கு போய் அவங்களுடைய எலக்ட்ரானிக் ஓட்டர் ஐடி கார்டு இருக்கு இல்லையா, அதை காட்டி ஃபார்ம் வாங்கி ஃபில்லப் பண்ணி சேர்க்கணும். இதெல்லாம் முடிஞ்சதுக்கு பிற்பாடு தான் அடுத்த பிப்ரவரி மாதம் இறுதி வாக்காளர் பட்டியல் வரும்போது தான் யார் எவ்வளோ பேர் என்ன அப்படின்றது தெரியும். இதில் குறிப்பாக பீகாரில் என்ன நடந்துச்சு அப்படின்னம்னா, பட்டியல் இனத்தவர்கள், பழங்குடியினர்,
யாதவ்,
அப்புறம் வந்துட்டு ஒரு எக்ஸ்ட்ரீம் பேக்வேர்ட் கிளாஸஸ், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், முஸ்லீம்ஸு, பெண்கள், இவங்களுடைய வாக்கை தான் பொதுவாக நீக்கியிருக்காங்க. நம்மளதுலேயும் அதே அபாயம் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக குடிசை பகுதிகள், ஊரில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா கூலி வேலை செய்யறதுக்காக கார்த்தாலேயே புறப்பட்டு போகிறவங்க, லேட்டாக வந்தவங்க, அவங்களாம் அவங்கள எல்லாம் வந்துட்டு மறுபடியும் எடுத்து வந்துட்டு பட்டியலில் சேர்க்க வேண்டிய பொறுப்பு இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கும் இங்கே இருக்கக்கூடிய மக்களாகிய நமக்கும் இருக்கு.
ம்.
இதை செய்யலை அப்படின்னம்னா இதில் எவ்வளோ பேர் அடிபடுவாங்கன்றது நம்ம சொல்ல முடியாது.
இல்லை, இப்போ இந்த மாதிரி சாதி அடிப்படையில் மத அடிப்படையில் பீகாரில் பார்த்த மாதிரி நடந்திருக்குன்னு சந்தேகப்படுறீங்களா நீங்கள்?
இல்லை இருக்கலான்ற நான் அப்படி நடந்திருக்கா அப்படின்னு இப்போ நம்ம சொல்ல முடியாது.
ம்
ஏன்னா இது வந்துட்டு ஒரு டோட்டலாக அவங்க கொடுக்குறாங்க. எங்கே இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியாது. பக்கத்து வீட்டில் என்ன நடந்திருக்குதுன்றது நம்மளுக்கு தெரியாது. இப்போ புரியுதுங்களா? இப்போ ஒரு ஒரு வீட்லேயும், இப்போ எல்லா வீட்லேயும் வந்துட்டு கம்ப்யூட்டர் லிட்ரேட் இருக்க மாட்டான். உடனே போயிட்டு voter.ECI dot ECI dot என்னென்ன போடணும், அதில் வந்துட்டு voter.eci.gov.in அப்படின்னு சொல்லிட்டு போடணும்.
ம். ஆமாம், வர முடியாது. இல்லை, யாராவது நண்பர்கள் வாட்ஸ்அப் லிங்க்ல அனுப்புனா அதை அப்படியே கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கலாம்.
இல்லை போய்க்கலாங்க, அதை பற்றி ஒன்றும் இல்லைங்க, போகலாம்.
ம்.
நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இது போக தெரியணும்ல. போயிட்டு அதில் வந்துட்டு அந்த கார்டினுடைய நம்பரை போட்டு அப்புறம் அது பார்ட் நம்பர் வரும்.
ஆமாம் ஆமாம், அது தெரியும்.
அந்த பார்ட் நம்பரில் போயிட்டு எந்த முகவரியில் நம்ம இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்க்கணும் இல்லையா?
ம்
இது ஒரு விஷயம்தான் அது. இப்போ இவங்க கொடுத்துருக்கிறது என்னன்னா, வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு அப்படின்ற பேரில் வந்துட்டு இவங்க டிலிஷனை கொடுத்துட்டாங்க.
ம்
இப்போ தமிழ்நாட்டில் இவங்களுடைய டிராஃப்ட் படி 5,43,00,076 பேர். இதில் புதுசாக சேர்ந்தவங்களை பற்றி அதை சொல்லியிருக்காங்களா? புதுசாக சேர்ந்தவங்களை பற்றி அதை சொல்லியிருக்காங்களா? இல்லை.
ம் ம்
அப்போ சேரவே இல்லைன்னு சொல்ல முடியுமா?
ம். ஓ, அந்த லிஸ்ட்டே இல்லை புதிதாக.
ஆமாம், இல்லை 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 இல்லை, எதுவுமே இதில் இல்லை.
இப்போ 18 வயசுல சேர்ந்தவங்க யாருமே இல்லை. ம்
ஸோ இப்போ வந்துட்டு 6வது ஃபார்மை வச்சு சேரலாம். 18 வயசு அடுத்த ஜனவரி மாதம் 1ஆம் தேதி 18 வயசு நிறைவு பெற்றவர்கள்லாம் சேரலாம் அப்படின்னு உங்க சொல்கிறாங்க. ஸோ அது ஒன்று. இன்னொன்று, இந்த இப்போ இதில் டிலீஷன் இருக்கு இல்லைங்களா, இதில் வந்துட்டு ஃபார்மு கொடுத்தவங்க கூட டிலீட் ஆகிருக்கலாம். ஏன்னா இந்த நேஷனல் ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டல் அப்படின்னு ஒன்று இருக்குது அந்த இணையதளத்தில்.
ம்
அதில் போயிட்டு நான் உங்களுடைய பேரை ஒரு போட்டு ஒரு ஓடிபி வர வச்சு உங்களுடைய பேரை நான் டிலீட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ம்
புரியுதுங்களா? ஃபார்ம் 7 நான் டவுன்லோட் பண்ணி உங்களோட பேரை நான் ரிமூவ் பண்ணிட்டு போயிடலாம்.
ம்
அந்த மாதிரி 6 பேரை நான் பண்ண முடியும். ஒரே ஒரு இதை வச்சுக்கிட்டு லாகின் வச்சுக்கிட்டு நான் பண்ண முடியும்.
ம்
ஒரு லாகின் நம்பர் போட்டு எனக்கு ஓடிபி வந்துருச்சுன்னா அதை வச்சு 6 பேரை நீக்க முடியும். இதுதான் அந்த ஆலண்ட் அப்படின்ற ஒரு கர்நாடக மாநிலத்தில் நடந்திருக்குது. இன்னொன்று வந்துட்டு நேர்பாப் அப்படின்ற ஒரு இணையதளம் இருக்குது.
ம்
நேஷனல் எலக்டோரல் ரோல் பியூரிஃபிகேஷன் அந்த ஆத்தென்டிகேஷன் ப்ரோக்ராம் அப்படின்னு ஒன்று நேர்பாப்னு ஒன்று இருக்குது. அதில் வந்துட்டு கொத்து கொத்தா நீக்கலாம்.
ம்.
இது அப்போவே 2015 இதை இன்ட்ரோடியூஸ் பண்ணி நீக்கியிருக்கிறாங்க. இதெல்லாம் இப்போ தமிழ்நாட்டில் எப்படி செயல்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
Okay okay.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்னொரு இடம். ஆக இப்போ நேற்று 19லேருந்து ஜனவரி 18ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், அந்த கட்சிகளுடைய பொறுப்பில் இருக்கிறவங்க, மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு மாதம் அதில் ஈடுபட்டா பீகாரில் நடந்தது மாதிரி இங்கே நடக்காத காப்பாற்றிடலாம். இல்லை அப்படின்னோம்னா இந்த டார்கெட்டட் டெலிஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது.
இப்போ இதுதான் வந்துட்டு ஏற்கனவே இந்தியா முழுவதும் நடந்தது. முஸ்லீம்கள், பிற்படுத்தப்பட்டோர், சில சில கம்யூனிட்டிக்கு அவங்க கட்டாயம் பிஜேபி ஓட்டு போட மாட்டாங்க. அவங்களெல்லாம் டார்கெட் பண்ணி டார்கெட் பண்ணி கொத்து கொத்தா நிற்குவாங்க. அதான் நேர்பாப்பு நான் சொன்னேன் இல்லைங்களா?
ம்
அது இதெல்லாம் நடக்காத பார்க்கணும் அப்படின்னம்னா அரசியல் கட்சிகள் வந்துட்டு இதில் தீவிரமாக ஈடுபட்டு பார்க்கணும்.
ம்
இப்போ ஒரு பூத் ஏஜென்ட்டுக்கு வந்துட்டு முன்னாடி இருக்க பூத் ஏஜென்ட்டுக்கு எல்லாரும் தெரியும், இப்போ தெரியுமான்றதெல்லாம் சொல்ல முடியாது. ஸோ அதனால ஒரு ஒரு அட்ரஸ்லையும் யார் சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்றது தெரியணும். ஏன்னா பீகாரில் நிறைய பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு முகவரியில் 20 பேருக்கு மேல் சேர்க்கப்பட்டவர்கள் மட்டும் 1.25 கோடி பேர் சேர்த்திருக்கிறாங்க அவங்க.
ம் 1.25 கோடி.
எவ்வளவு? 1.25 கோடி பேர்.
ஓ, இப்போ நீக்குதல் மட்டும் இல்லை, சேர்த்தலும் பிரச்சனை இருக்கு.
சேர்த்தலும் இங்க பிரச்சனை. அதான் நான் சொல்ல வரேன். அதை பத்தி யார் இப்ப பெரிய பிரச்சனை ஆகும்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் சேர்த்தல் தான் பெரிய பிரச்சனை.
நம்ம கவனிக்கணும்.
ஆ ஆ
முதல்ல நீக்கி இருக்கிறதுல எப்படி போயிருக்குன்றதை பார்க்கணும், சேர்த்தல் எங்க நடந்திருக்குதுன்றதையும் பார்க்கணும். நம்ம ரெண்டுத்தையும் பார்க்கணும். ஏன்னா இதை பத்தி உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்ட போதே அவங்க சரியா பதில் சொல்லலை, அதை நம்ம கவனிக்கணும்.
ம்
ஸோ புதுசா வந்த வாக்காளர்களை சேர்க்கிறது, இவங்க 6 படிவம் 6 இது பண்ணிட்டு, அதான் ராகுல் காந்தி சொன்னார் இல்லையா, 90 வயசான லேடியினுடைய இதை வந்துட்டு ஃபார்ம் 6 டவுன்லோட் பண்ணி சேர்த்துருக்குறாங்கன்னு சொல்றாருல.
ம்
அது ஃபார்ம் 6 புது வாக்காளர்கள். ஆனால் பழைய வாக்காளர், ரொம்ப பழைய வாக்காளர்களே வந்து அதில் சேர்த்துருக்குறாங்க. இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க, எல்லாம் நடந்திருக்குது. இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம், புரியுதுங்களா? ஏன்னா தேர்தல் ஆணையம் இதெல்லாம் ஒத்துழைக்கிறது இல்லை. இதுக்கான ஏற்பாடுகள்லாம் தேர்தல் ஆணையத்துள்ளே இருக்குது. நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் பாருங்க, இந்த ஃபார்ம் கொடுத்தது தொடர்பான டீட்டெயில் மட்டும் இல்லை, இந்த என்டையர் எக்ஸசைஸ் நடக்கும்போது ஏதாவது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டு எப்படி நீங்கள் ஃபில்அப் பண்ணணும், என்ன நீங்கள் பண்ணணுன்ற எந்த வழிகாட்டுதலையாவது தேர்தல் ஆணையம் ஒரு விளம்பரத்தின் மூலம் கொடுத்துச்சா பாருங்க.
அந்த அளவுல அந்த அதிகாரிகளுக்கே தெரியலையே, அந்த வந்து பண்ண ஆபீசர்ஸ் அவங்களுக்கு.
இல்லை சொல்லலை, தெரியாது ஒன்றும் இல்லை, இது ஒன்றும் பெரிய அவங்க ஐஏஎஸ் தானே, அவங்க தெரியும் தான் எல்லாருக்குமே.
ம்
எதுவுமே சொல்லலைன்ற, தேர்தலுக்கு வாக்களியுங்கள், அது உங்களுடைய ஜனநாயக கடமை, இதே நாம் நம்ம ஜனநாயகத்தை காப்பாற்றுவதன் மூலம் நாட்டை காப்பாற்றுறோம்லாம் சொல்லி முன்னாடியே பேசிட்டு இருந்தவங்க இந்த எஸ்ஐஆர் நடவடிக்கையின் போது எதையுமே சொல்லலை. உங்களுடைய வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயரை உறுதி செய்யக்கூடிய கடமை உங்களுக்கு உள்ளது அப்படின்றதெல்லாம் எதுவுமே சொல்லலை.
ம்
எல்லாமே நம்மளே தான் பண்ணிட்டோம். அதனால சொல்ல வரேன் மக்களே, ஒரு நேர்மையற்ற வகையில் தேர்தல் ஆணையம் செயல்பட்டிருக்குன்னு நான் பல முறை சொல்லியிருக்கேன். இப்போ நான் சொல்றேன், நாம இதுல வந்துட்டு ரொம்ப தெளிவாகவும் சிரத்தையாகவும் இதுல இருந்து சேர்த்தால் தவிர, அது குறிப்பா இந்த அண்டர் ப்ரிவிலேஜ்டுன்னு சொல்லக்கூடிய அந்த சமூகங்கள் அவங்கள தான் அவங்க வந்துட்டு கொத்து கொத்தா நீக்குவாங்க.
ம் ம்
ஏன்னா அவங்களாம் பிஜேபி ஓட்டு போட மாட்டாங்க, பிஜேபி ஹையர் ஏக்கெல்லாம் தான் ஓட்டு போடும்.
ம் ம்
அதனால இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னம்னா, இவங்களுக்குன்னு ஒரு வாக்காளர் பட்டியலெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு வாக்காளர் அடையாள அடையாளம் ரெடி பண்ணிட்டு ஓட்டு போடுவாங்க. அதனால அதை பார்த்து தடுக்கணும் அப்படின்னம்னா நாம தான் செய்யணும். ஒரு வீடு அப்படியே பாடடைஞ்ச வீடாக இருக்கும், யாருமே கடுக்க மாட்டாங்க. அந்த அட்ரஸ்ல 20 பேரை இவங்க சேர்த்து விட்டு போடுவாங்க.
ம்
நீங்க போயிட்டு கேட்டீங்கன்னா நீ யார் அதை கேட்கறதுக்கு, அந்த வீட்டில் நீ இருக்கிறேன்னு புரியுதுங்களா?
ம்
அதான் நான் சொல்ல வரேன். பீகார்ல 20 பேருக்கு மேல சேர்த்த அந்த முகவரிகளில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் மட்டும் 1.25 கோடி வாக்காளர்கள், which மீன்ஸ் ஃபோர்ஜரின்னு அர்த்தம்.
ம் ம்
1069 வாக்காளர்லாம் ஒரே அட்ரஸ்ல சேர்த்துருக்குறாங்க.
ம்
இங்கே என்ன நடந்திருக்குன்னு பார்க்கணும். ஸோ அந்த 5,43,76,755 அப்படின்றது தான் அப்சல்யூட். தயவு செய்து இண்டிவிஜுவலாக நம்ம போகணும். ஏன்னா நீதிமன்றம் கூட என்ன சொல்லிடுச்சு, நீதிமன்றத்தில் என்ன சொல்லிட்டேன்னா, இல்லை தனிப்பட்ட முறையில் யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணலையேன்ட்டான். ஸோ ஒட்டு மொத்தமாக நடக்கக்கூடிய ஒரு ஃப்ராடை இண்டிவிஜுவலாக அட்ரஸ் பண்ணுன்னு தான் அவர் சொல்கிறாங்க. ராகுல் காந்தி சொல்ற போது கூட தனிப்பட்ட முறையில் எங்களுக்கு புகார் வரல அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ எச்சரிக்கையாக இருக்கணும் ஒன்று. ரெண்டாவது விஷயம் இதில் என்னன்னா, அந்த எதிர்கட்சிகள் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, இவங்க போடுற டிராமா இருக்கு இல்லையா, திமுகவுடைய கள்ள ஓட்டு போயிடுச்சு, அவ்வளோதான் திமுக தோத்து போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு கொளத்தூர் தொகுதியில் பார்த்தீர்கள் என்றால் 1,03,818 ஓட்டை வந்துட்டு நீக்கி இருக்கிறாங்க, அவ்வளவுதான் இதான் அப்படின்னு. அப்ப இதை சொல்லக்கூடிய ஜெயக்குமாரனுடைய ராயபுரம் தொகுதியில பாத்தீங்கன்னா 51,711 வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கு என்ன சொல்ல போறாங்க? கொளத்தூர் பகுதியை விட
ராயபுரம் முஸ்லீம்கள் அதிகமா இருக்க பகுதியில.
ஆமா, முஸ்லீம், கிறிஸ்டியனு, முஸ்லீம்ஸ். ஸோ அங்கதான் இடிக்க போகுது வழக்கு பண்ணு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் 1000 ரைட்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 96,981 பேர் நீக்கியிருக்கிறாங்க.
ம்
அண்ணா நகரில் 1,18,000 பேர் நீக்கியிருக்கிறாங்க.
ம்
விருகம்பாக்கத்தில் 1,10,000 பேர் நீக்கியிருக்கிறாங்க. இப்போ இவங்க என்ன சொல்றாங்க, அடுத்தபடியாக அந்த உதயநிதி போட்டியிட்ட சேப்பாக்கு ராயபுரத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 89,000, இந்த தொலைக்காட்சிகள் சொல்றேன் ஹைலைட் பண்றாங்க, 89,000 பேர் நீக்கியிருக்கிறாங்க. சைதாப்பேட்டையில் பார்த்தீங்கன்னா 87,000 பேர் நீக்கியிருக்கிறாங்க.
ம்
ஸோ இது அவங்க போட்டியிட்டு வெற்றி பெற்றவங்க ஏதோ பண்ணியிருக்கிறாங்கன்ற மாதிரி இவங்க வந்துட்டு ஜோடனை காட்டுறாங்களே, இந்த எடப்பாடி பழனிசாமிலாம் பேசுறாரு, இதெல்லாம் எவ்வளோ பெரிய அபத்தம் அப்படின்னம்னா எந்த விவரமுமே தெரியாமல் இவங்கெல்லாம் வந்துட்டு மிஸ்லீட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதான் நான் சொல்ல வரேன்.
ம்
ஒட்டு மொத்தமாக மெட்ராஸில் இருக்கக்கூடிய அந்த 14 கான்ஸ்டிடியூன்சிலையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா 14,25,000 பேர் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. இவங்க உள்ளபடியே எங்கே போனாங்க என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம இதுக்கு மேலே தான் பார்த்து இழுத்து சரி பண்ணணும்.
ம். இப்ப அவங்க என்ன சொல்லுவாங்க, நாங்க எஸ்ஐஆர்ல அந்த 2002ஆம் ஆண்டு நீங்க வாக்களித்த பூத்து அந்த இடம் இதெல்லாம் நாங்கள் கேட்டிருந்தோம். அதை தெரியாதவங்க நிறைய பேர் ஃபில்அப் பண்ணாங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன சொன்னாங்க, ஃபில்அப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்ட்டாங்க.
ஆமாம் சொன்னாங்க,
பல பேர் எங்களுக்கு தெரியலன்னு விட்டுட்டாங்க. அப்ப அதை தப்பா ஃபில்அப் பண்ணவங்க, அதை பூர்த்தி செய்யாமல் விடுபட்டவர்களும் இதுல அடங்குவாங்க இல்லையா?
தெரியாது, போய் பார்த்தா தான் தெரியும். அவங்க என்ன சொல்லிட்டாங்க, அப்படிலாம் வேணாம், அந்த மேலே இருக்கிறத மட்டும் பெட்டியை அப்படிதான் சொன்னாங்கல்ல.
அப்படிதான் சொன்னாங்க. அதை விட்டுருங்க, அதை எப்படியும் கண்டுபிடிக்க முடியும், விட்டுருங்கன்ட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதனால அப்படி சொல்லிட்டாங்க. இப்போ நம்மளை போன்ற ஆர்கனைஸ்டாக வார்டு போடுறவங்களுக்கு ஒன்றும் இல்லைங்க. இதோ சைதாப்பேட்டை ஆத்திச்சேரி இருக்குது, அண்ணா நகர், திடீர் நகர், கோதாமேடு, இவங்கெல்லாம் என்ன தெரியும், வெள்ளம் வந்துட்டு நல்லா சுற்றி நல்லா வச்சு வருவாங்க. அதில் போயாச்சுன்னா அப்படின்வாங்க. என்ன பண்ணுவாங்க, அந்த உழைக்கிறாங்க, வரி கட்டுறாங்க, இவ்வளவும் பண்ணுவாங்க அந்த மக்கள். அவங்களுடைய வாக்குகளை உறுதி செய்யக்கூடிய அந்த சிரத்தை இவங்க இந்த தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இல்லைன்ற நான் சொல்லக்கூடிய விடயம் அதுதான்.
ம் ம்
அதனால தான் டார்கெட்டட் குரூப்பு அவங்கள தான் ஷூட் பண்ண பார்ப்பாங்க இவங்க. ஏன்னா அதெல்லாம் டிஎம்கே அண்ணா டிஎம்கே ஓட் பேங்க்.
ம்.
இந்த எடப்பாடி பழனிசாமி இதெல்லாம் தெரியாது.
ஏடிஎம்கேக்கும் ஆப்பு தான் அது.
ஆமாம், அது ஆப்பு, அது தெரியல அது அவங்களுக்கு.
ம்
ஸோ அப்போ என்ன இங்கே முக்கியமான விடயம் அப்படின்னம்னா, இதில் வந்துட்டு நம்மளுடைய மக்கள் எல்லாரையும் பார்த்து பார்த்து நம்ம சேர்த்து, விடுபட்டவங்களெல்லாம் சேர்த்து, கார்டு இருக்கிறவங்க எல்லாரும் இந்த தேர்தலில் வாக்களிக்க தகுதி பெற்ற வாக்காளர்களே, அவ்வளோதான். கார்டு இருக்கணும், இருந்துச்சுனாலும் சேர்த்துடலாம், அவ்வளோதான்.
ம் ம்
முன்னாடி கார்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. எனக்கெல்லாம் 2 கார்டு உண்டு. அப்போ 96ல் கொடுத்த கார்டு, அதுக்கப்புறம் லேட்டராக கொடுத்த இப்போ இருக்கக்கூடிய கார்டு. அதனால ஒன்றும் இல்லை, இருக்கணும் கார்டு, சேர்த்துடணும், அவ்வளோதான்.
ம் ம். இல்லை, இதை இப்போ நம்ம எந்த காரணத்தினால் நீக்கப்பட்டோம்னு தெரிந்து கொள்ள உரிமை இருக்குல்ல, நமக்கு தெரிந்து கொள்ள உரிமை இருக்க வாய்ப்பு இருக்கா?
இருக்குது, வாய்ப்பு இருக்குது. பட் அதில் போட்டிருக்கிறாங்களான்னு தெரியல. அது நீங்கள் போட்டு பார்த்துட்டு அதை இன்னொரு நாள் அது அட்ரஸ் பண்ணுவோம் அந்த விஷயத்தை.
ம்
ஏன்னா நான் என்ன சொல்கிற வரேன்னா, இப்போ இந்த இடத்துல இவங்க கொடுத்துருக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி அவங்க கொடுத்துருக்குறாங்க டெத்து அப்படின்ட்டு, அன்ட்ரேசியபிள் ஆப்சண்ட், எங்கே இருக்கிறாங்களே கண்டுபிடிக்க முடியல, அப்படிப்பட்டவங்க வந்துட்டு 27,368 பேர் தமிழ்நாடு இங்கே சென்னையில்.
ம் ம்
பர்மனெண்ட்லி ஷிஃப்டட் தான் 12,22,000 பேர். இப்போ சென்னை போன்ற மாநகரங்களே இது நடக்கலாம்.
ம்
இங்கே வருவாங்க, வேலைக்கு வருவாங்க, இருந்திருக்கலாம், இங்கே ஒரு இது பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து சோழமேட்டிலேருந்து சைதாப்பேட்டைக்கு வந்துருக்கலாம், சைதாப்பேட்டை அண்ணன் நகருக்கு போயிடலாம், அண்ணன் நகர்லேருந்து பாடிக்கு போயிருக்கலாம், அப்படி போயிட்டு வேற ஒரு மாநிலத்துக்கு போயிருக்கலாம், வேற மாநிலத்துக்கும் போயிருக்கலாம். அது யார் என்னன்னு நம்மளுக்கு எதுவுமே தெரியாது. அது இல்லாத வந்துட்டு ஆல்ரெடி என்ரோல்டு, அவங்கள வெளியிலேருந்து என்ரோல் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா சென்னையில் 18,872 தான். ஸோ அதையும் போட்டிருக்கிறாங்க, என்ரோல்மெண்ட் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. அதர்ஸ் அப்படின்னு போட்டு 199 அது என்னன்னு தெரியல. ஸோ இப்படிலாம் போட்டிருக்கிறான். நம்ம எல்லாத்தையுமே நம்ம போய் பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும்.
ம் ம்
இப்போ வாக்காளர் பட்டியலை இப்போ நம்ம பார்க்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், voters.eci.gov.in நம்ம பேர் இருக்கா இல்லையான்றது தெரிஞ்சுக்கலாம். இல்லை அப்படின்னா உடனே அந்த ஃபார்முடைய காப்பி எடுத்துகிட்டு போயிட்டு வச்சுட்டு முகாமில் வந்துட்டு சேர்த்துடலாம்.
ம்.
ஆனால் கார்டு எடுத்துகிட்டு போயிட்டு சேர்த்துடலாம்.
இப்போ இல்லைன்னா நம்ம கார்டை எடுத்துட்டு போய் திருப்பி சேர்த்துக்கலாம்.
கார்டு எடுத்துகிட்டு போயிட்டு அந்த ஃபார்மை எடுத்துகிட்டு போயிட்டு சேர்க்கலாம். ஃபார்ம் வரலன்னா கூட கார்டு எடுத்துகிட்டு போனீங்கன்னா அவங்க உடனே அதை இது பண்ணிட்டு சேர்த்துருவாங்க. ஒன்றும் பிரச்சனை
ம் ம் ம். ஓகே. ஆனால் இது எல்லாமே ஒரு தேவையில்லாத ஒரு வேலை தான். இயல்பா வாக்களிச்சுட்டு இருந்தவனுக்கு எஸ்ஐஆர் படிவம்
இல்லை. முன்னாடி எஸ்ஐஆர் எப்படி பண்ணாங்கன்றது சொன்னால் போதும். வீடு வீடு தேர்தல் அதிகாரி வருவார், அந்த அவரே வருவார்.
ஆள் இருக்கானா இல்லையா?
அவர் வந்துட்டு யாருங்க நீங்கள், அவங்க இவ்வளோ பேர் இருக்கீங்களா, அவங்க என்ன ஆனாங்க, அவங்க இறந்துட்டாங்க, டி. அவங்க இல்லை சார், அவங்க இப்போ இங்கே இல்லை, ஷிஃப்ட் ஆகிட்டாங்க, எஸ். இப்படி போட்டுக்கிட்டு உடனே முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. 10-10 நிமிஷத்தில் ஒரு ஒரு வீடே முடிச்சுட்டு போயிடுவாங்க. இப்போ தான் ஃபார்மை கொடுத்துட்டு ஃபில்அப் பண்ணுன்றான். அதை தான் ஏகப்பட்ட கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் அவசியமற்றது. அதான் திருமாவளவன் சொன்னார், எதுக்கு அந்த பழைய கதையெல்லாம் கேட்குறீங்க அப்படின்னு கேட்குறாரு. எந்த ஊர், சிட்டிசன் தானா, இதெல்லாம் எப்படி பாஸ்போர்ட்டுக்கு கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் எதுக்கு நீங்கள் வந்துட்டு வாக்காளருக்கு கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார்.
ம்
அதுக்கெல்லாம் தேர்தல் ஆணையம் உரிய பதிலை சொல்லலை, கோர்ட்லேயும் சொல்லலை, இங்கேயே சொல்ல போகுது.
ம்.
ஸோ எஸ்ஐஆர் படிவம், அதற்கு பின்னணி அரசியல், அதுக்கு முன்னுதாரணமாக பீகார் மாதிரியான தேர்தல் நடைபெற்றதுனால அந்த அச்சம் வருது. இப்போ இதில் சேர்த்தல்னு ஒரு விஷயத்த சொன்னீங்களா, இது குறித்து நீங்கள் தொடர்ச்சியாக பேசுகிறாங்க, நம்ம ஜீவா டுடேயும் தொடர்ச்சியாக பேசுது. இப்போ இந்த பீகாரிஸை சேர்க்க போகிறாங்களா? ஏன்னா 13ல வந்து பீகாரில் உனக்கு ஓட்டு அட்டை இருந்தால் இங்கேயும் இருக்குங்கிற ஒரு கான்செப்ட்.
அவங்க என்ன சொன்னாங்க, வெளி மாநிலத்து வரைக்கும் வந்து சேர்ந்து அவங்களோட எண்ணிக்கை வெறும் 885 பேர் தான் அப்ளிகேஷன் வந்திருக்குன்னு சொல்லிட்டு இந்த அர்ச்சனா பட்நாயக் சொன்னாங்க.
ம். ஆ ஆ.
அது திமுக காரங்க அதிமுக காரங்க இவங்க போயிட்டு அதை ஆராயணும், யாரு என்ன அப்படின்றத ஆராயணும்.
ம்.
ஏன்னா அவங்க கிட்ட ஏற்கனவே ஒரு கார்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, இன்னொரு கார்டு அவங்க வச்சுக்க கூடாது.
ம். ம்.
அதுதான் அந்த டூப்ளிகேசி, அதான் அங்கே ரொம்ப முக்கியம்.
ஆ. இல்லை, இப்போ அவங்க பீகார்லேயும் போடலாம், இங்கேயும் போடலாமா?
இல்லை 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 இல்லை, பீகாரில் இருக்கிறத வச்சுக்கிட்டு அதை டெலீட் பண்ணிட்டு இங்கே போடலாம்.
ஆ.
அதான் வந்துட்டு அந்த ஃபார்மில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு விடயம்.
ம்.
அந்த அட்ரஸில் வந்து பாருங்க, இல்லை இதுதான் என்னோட அட்ரஸ், இங்கே இல்லை, நான் இங்கே சேர்ந்துக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே சேரலாம்.
ம்.
அதை வந்துட்டு சரி பார்த்து சேர்க்கறது பிஎல்ஓ. அது நடந்திருக்கா இல்லையான்னு தெரியாது.
ம். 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 ஓ, அது சரியா நடந்திருக்கான்னு தெரியல. இல்லைன்னா உள்ள எத்தனை வடவர் வாக்கு வந்திருக்குன்னு தெரியல.
தெரியாது. வந்து தெரியாது தெரியாது.
ம். ஏன்னா அதெல்லாம் சந்தேகப்பட வேண்டியது இருக்கு. ஏன்னா இதுக்கெல்லாம் இவங்கெல்லாம் செய்தவர்கள்னால அந்த அச்சம் வேற வர வேண்டியது இருக்கு.
ஆமாம், உண்மைதான் உண்மைதான்.
இந்த எஸ்ஐஆர் படிவம், இதில் உள்ள குளறுபடிகள், இல்லை நேர்மையில் நடைபெற்றிருந்தா தவற விட்டவர்கள் எப்படி பண்ணணும், எப்படியெல்லாம் தவற விடுவதற்கு வாய்ப்பு இருக்குது, என்னெல்லாம் செய்ய வாய்ப்பு இருக்குது போன்ற பல்வேறு செய்திகளை இந்த விவகாரம் குறித்து தனிச்சே ஒரு புத்தகங்கள் இருக்கீங்க. தொடர்ச்சியாக பத்திரிகையாளராக தமிழ்நாட்டு கல அரசியலை தெரிந்தவர் அப்படிங்கிற பல்வேறு கோணங்கள்ல இருந்து இந்த விஷயத்தை அணுகி மக்களுக்கு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. நன்றி.